Hi friends, welcome to our channel. போன வீக் கேரளா திருச்சூரில் the state of museum and zoo place வந்து visit பண்ணியிருந்தோம். அந்த வீடியோஸ் போன வீக்கே அப்லோட் பண்ணியிருந்தேன். அதை பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதோட கண்டினியூவேஷன் தான் இந்த வீடியோ. ஜூ பார்த்துட்டு கிளம்பியாச்சு. நாங்கள் எங்கே போயிருந்தோம்னா சாவக்காடு பீச்சுக்கு தான் போயிருந்தோம். மதிய டைம் போனதுனால கூட்டமே இல்லை. பார்க்கிங் ஏரியாலாம் கூட ஃப்ரீயாக தான் இருந்துச்சு. சாவக்காடு பீச் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா குருவாயூர் டெம்பிளுக்கு 5 to 6 kilometre நியரில் தான் இருக்குது. பைக்கில் வந்தால் 50 மினிட்ஸில் ரீச் ஆயிடலாம். இங்கே ஃப்ளோட்டிங் அண்ட் போட்டிங் இருக்குது. ஃப்ளோட்டிங்க்கு சார்ஜ் 120, போட்டிங் போகணுன்னா அதுக்கு சார்ஜ் 300. இதில் காம்போ ஆஃபர்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. போட்டிங் அண்ட் ஃப்ளோட்டிங் ரெண்டுமே சேர்த்தி ஒரு பர்சனுக்கு 400 தான்.
போட்டிங்க்கு மினிமம் 2 கிலோமீட்டர்ஸ், 4 பர்சன்ஸ் போகலாம் ஒரு போட்டில். இங்கே பாருங்கள், ஆல்ரெடி போட்டிங் போயிட்டு ரீச் ஆயிட்டாங்க. நீங்கள் அதை பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப காற்றா இருந்துச்சு, அதனால் நாங்கள் போட்டிங் ஃப்ளோட்டிங் ரெண்டுமே போகவே இல்லை. அப்புறம் அந்த தண்ணி ரொம்ப அலை அடிச்சிட்டு வந்துச்சு, அதுலேயே கொஞ்ச நேரம் விளையாண்டுட்டு இருந்தோம். ஃபஸ்ட் டைம் நான் பீச்சுக்கு போயிருக்கேன், அதனால் ரொம்ப என்ஜாய்மெண்ட்டாக இருந்துச்சு. பீச் தண்ணி ரொம்ப கால்லாம் உப்பு அரிக்கும்னு சொன்னாங்க, ரொம்ப பிப்பாக இருக்கும்னு சொன்னாங்க. ஆனால் பட் எனக்கு அந்த மாதிரி எதுவுமே இல்லை, ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு.
எங்கள் கூட வந்த ரெண்டு குட்டீஸ் கொஞ்சம் கூட பயமே இல்லாமல் ரொம்ப ஜாலியாக விளையாண்டுட்டு இருந்தாங்க. கொஞ்ச நேரம் விளையாண்டுட்டு அப்படியே கிளம்பிட்டோம். பிளேயிங் ஏரியாலாம் இருக்குது. ஈவினிங் டைம் இதை visit பண்ணி பாருங்கள். ரொம்ப பீஸ்ஃபுல்லான பிளேஸ். மார்னிங் 10:30க்கு சாப்பிட்டது. கொஞ்சம் தூரம் போய் சாப்பிட்டுக்கலாம்னு சொல்லி கிளம்பியாச்சு. ஹோட்டல் லைட் செட்டிங்ஸோட பார்க்கவே சூப்பராக இருந்துச்சு.
ரொம்ப பசினால ஃப்ரண்ட்லேயே ஆர்டர் பண்ணிட்டு வந்துட்டோம். நாங்கள் ஹேண்ட் வாஷ் பண்ணிட்டு உட்கார்றதுக்குள்ளேயே ஆர்டர்லாம் வந்துருச்சு. 3 ஃபேமிலிஸ் போயிருந்ததுனால எல்லாரும் ஒவ்வொன்றும் ஆர்டர் பண்ணிட்டோம். Chicken 65 biryani, garlic chicken, Kerala parotta 17, Malabar chicken dum biryani, சைடிஷாக ரைத்தா, ஊறுகாய்லாம் வந்துருந்துச்சு. டேஸ்ட் வைஸ் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. கூடவே பில்லு வந்துருச்சு.
பில்லுக்குள்ளே டிப்ஸ் வச்சுட்டு பில் பே பண்ணிவிட்டு கிளம்பியாச்சு. சாப்பிட்டு கிளம்புறதுக்குள்ளே டைம் 7 ஆயிடுச்சு. வீட்டுக்கு ரீச் பண்ண டைம் 8:30. வீடியோ ஃபுல்லாக பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி வீடியோஸ்லாம் தொடர்ந்து பார்க்கணுன்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். பாய்.